வாய் இருக்க, நான் தூளும் சாம்பலுமானவன், நான் இதுவாக்கும் அதுவாக்கும், ஏன் இதெல்லாம் அப்படியா இருக்கும்? அதான் சொல்கிறேனே, ஏதாவது ஒரு பகுதியை தொட்டுட்டா உன் கோபம் வந்துடும். அந்த பகுதி உங்களுக்கு பலவீனமான பகுதின்னு நான் சொல்ல வரேன். படிப்பை பற்றியோ பொருளாதாரத்தை பற்றியோ உங்களுடைய நன்னடத்தை பற்றியோ உங்களுக்கு தெரிந்த ஆவிக்குரிய சத்தியத்தினுடைய வழிகளை பற்றியோ ஏதோ ஒன்று பேசுகிறான், பரிகசிக்கிறான், நிந்திக்கிறான், அவமதிக்கிறான். நேர் முகமுகமாக நடக்கிற பொழுது கலவரமாகவே மாறிடும், கை கலப்பாகவே மாறிடும். பின்னாடி பேசுகிறப்போ தேடின்னு போய் திட்டிட்டு வருவாங்க சில பேர். என்ன இப்படி சொன்னியாமே நீ, நான் கேள்விப்பட்டேன், ஆதாரத்தோடு வச்சுருக்கேன், ஃபோன் ரெக்கார்டிங் இருக்குது, ஆட்கள் இருக்கிறாங்க, நீ எப்படி சொல்லலாம்? This all shouldn't bother you at all. இதெல்லாம் உங்களை சட்டை பண்ணக்கூடாது, இதை நீங்களும் திரும்பி பார்க்கக்கூடாது. சொன்னானா சொல்லிட்டு போகிறான், கர்த்தருக்கு மகிமை. இவர் சொல்லி தான் என் கிரீடம் கீழே இறங்குதா? இல்லை இவர் சொல்லாத என்னை புகழ்ந்தா கிரீடம் கீழே இருக்கிற கிரீடம் மேலே ஏறிக்கு போதா தலைக்கு? ஒன்றும் இல்லை ஐயா, அவர் அனுமதியாமல் எதுவும் நடக்காது என்னுடைய வழிகள், என்னுடைய வாழ்க்கையில். என் வழிகள் மட்டும் பொல்லாப்பினால் காணப்படாமல் காத்துக்கொள்ளணும். இது எல்லாம் வந்து மாம்சத்தினுடைய கண்ணோட்டம், மாம்ச சிந்தைன்னு சொல்ல வரேன். இந்த சிந்தையை நிர்மூலப்படுத்திக்கிறதுக்கு தான் தேவ ஞானம். தேவ ஞானம் என்பது தனியே காணப்படாது. இதையெல்லாம் அழித்து கொண்டே வருகிற பொழுது இருள் போக்குவதற்கு தான் வெளிச்சம். வெளிச்சத்துக்குன்னு தனி ஒரு வர்ணனையோ ஒரு குறிப்பு வரைக என்று சொன்னால் there is no definition for light. It's a destroyer of the darkness is called light. அதே போல தான் இந்த குறிப்பிட்ட காரியங்களுக்கு உங்கள் சிந்தையை காத்துக்கொள்வீர்களா? முதல்ல என்ன நான் சொல்கிறேன், கிறிஸ்துவின் வருகைக்காய் காத்திருக்கிற பொழுது அவ வேசி, அவ இது தொழில் பண்ணுறா, வேசித்தனத்தை விபச்சாரத்தை மையமாக சரீரத்தை மூலதனமாக வச்சு அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க, அதுதான் வேசி, அதுதான் விபச்சாரம் என்பது உலக பிரகாரமான குறிப்பு அது. ஆனால் நாம் அப்படி கிடையாது. அப்படி என்பது அதுக்கும் அதிகப்படியான ஒரு மேட்டு நிறைந்த ஒரு காரியம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த அந்த வர்ணனை நமக்குள்ள, அந்த குணாதிசயங்கள் நமக்குள்ளே இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கும் வேசியின் வாழ்க்கைக்கும் ரொம்ப தூரம் இல்லை. உன்னை அடக்க முடியலையா யாராலையும். ஒரு டாப்பிக்கில் எதை பற்றி பேசினாலும் சும்மா இருப்பான். ஒரு டாபிக் எடுத்தால் கோபம் வந்துடும். வருதா வரலையா? வரலன்னா சந்தோஷம். என்ன வந்துருச்சுன்னா சந்தோஷம் இல்லை, சரி பண்ணிக்கொள்ளலாம். இன்றாவது நீ சமாதானத்துக்கு ஏதுவான கற்றுக்கொண்டால் நல்லமாய் இருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். சில பேருக்கு அப்படி தான். உங்கள் பிள்ளைகளை அங்கே பார்த்தேன், எங்கள் பிள்ளைகளை பார்த்துருக்க முடியாது, நான் அப்படி வளர்க்கவில்லை. ஒன்றும் இல்லையா, எல்லாம் நடக்குது இப்போது.